அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, அன்னையின் அருளால் சஞ்சலா_நிஸ்சலா பகுதி 127 வாயிலாக உங்களை தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய கேள்வி சென்னையிலிருந்து ஓர் அன்பர் கேட்டது. அம்பா, தானம் தர்மம் செய்யணும் என்கிறார்களே, தானத்திற்கும் தர்மத்திற்கும் என்ன வித்தியாசம்? தானம் அப்படின்னா கொடுத்தல், தர்மம்னா அறம் செய்தல். இந்த தானம் கொடுக்கறதுக்கும் அறம் செய்வதற்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, பொதுவாக பொருள், உணவு, துணிமணி இந்த மாதிரி ஒரு அத்தியாவசிய தேவைகளை பிறருக்கு கொடுப்பதை தானம்னு சொல்கிறோம். இந்த தானம் கொடுப்பதற்கு நியத்து என்ன அப்படின்னா, நமக்கு பயன்படுவதை கூட மகிழ்வோடு பிறருக்கு கொடுக்கணும். நான் சாப்பிட உட்கார்றேன், அப்போ தான் டிஃபன் பாக்ஸை திறக்கிறேன், ஒரு பிச்சைக்காரன் வந்து நிற்கிறான்னா போ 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 போன்னு வரட்டாமல் அப்போயே அவனுக்கு கொடுத்துடணும். அது தானம் கொடுப்பது. ஆனால் அறம் செய்தலிலும் இந்த கொடுப்பது இருக்கும், அதில் வேறு விதமான விஷயங்களும் இருக்கும். அது என்னென்னு பார்த்தா நம்ம சமுதாயத்தில் நம்முடைய முன்னோர்கள் எப்படிப்பட்ட ஒரு சமுதாய உணர்வோடு இருந்திருக்கிறார்கள். சமுதாயத்தில் எல்லாருக்காகவும் இருக்கின்றவர்களும், அதாவது பொருள் வசதி இருக்கின்றவர்களும் பொறுப்பில் இருக்கின்றவர்களும் என்னென்ன நினச்சி செய்யணும் அப்படின்னு வகுத்து வச்சுருக்காங்க. தானம் கொடுக்கும் பொழுது என்ன மனநிலையோடு நாம் கொடுக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸ்ரத்தையா தேயம், ஸ்ரத்தையோடு கொடுக்கணும். கடனுக்குன்னு எரிச்சப்பட்டுட்டு கொடுக்க சொல்லிட்டாங்களே, வேறு வழி இல்லையே, இது நம்மளை விட்டு போகுதே அப்படின்னு நினச்சிட்டு கொடுக்கக்கூடாது, சந்தோஷமாக கொடுக்கணும். ஸ்ரத்தையா தேயம். அஸ்ரத்தையா அதேயம், ஸ்ரத்தை இல்லாது கொடுக்காதே. ஸ்ரீயா தேயம், உன்னிடம் எவ்வளவு செல்வம் இருக்கிறது என்கின்ற உன்னுடைய பொசிஷன், செல்வ பூர்த்தியை அனுசரித்து கொடு. ஒருத்த ஏழை, அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு 100 ரூபா கொடுக்குறான்னு வச்சுப்போம். இன்னொரு பணக்காரன் அவனுக்கு கோடிகள் கூட கொடுக்க முடியும், ஆனால் அவன் ஒரு 10,000 தான் கொடுக்குறான்னு வச்சுக்கோ. அந்த 10,000 இந்த 100 விட பெருசாக அல்ல. ஏன்னா அவன் தன்னுடைய செல்வ பூர்த்தியை அனுசரித்து கொடுக்கல, தனக்கு எவ்வளவு முடியுமோ அந்த ப்ரொப்போர்ஷனுக்கு கொடுக்கல அவன். அப்போ அது குறைச்சல். இவன் 100 ரூபா தான் கொடுத்துருக்கான், ஆனால் அவனுடைய சேமிப்பில் எல்லாத்தையும் கொடுத்துட்டான். அப்போ அது ரொம்ப பெரிய விஷயம். ஸ்ரீயாதேயம் ஹ்ரியாதேயம், வெட்கத்தோடு கொடு. இது நம்ம ஒரு கொடுக்க வேண்டிய அளவுக்கு கொடுக்காம போயிடக்கூடாது, இதில் எதுவும் தப்பு வந்துடக்கூடாதுன்னு ஒரு அடுத்தவங்க பார்த்து இது ரொம்ப கொஞ்சமாக இருக்குன்னு சொல்லிடக்கூடாதேன்னு நினச்சிட்டு கொடுக்கணுமா. வெட்கம், ஹ்ரீன வெட்கம், நாணம், நாணிக்கொண்டு கொடுக்கணும். பியா தேயம், பயந்து கொண்டு கொடுக்கணும். ஐயோ இதில் எதுவும் தப்பு வந்துடக்கூடாது, அவங்களுடைய தேவை நிறைவேறணுமே, நிறைவேறாமல் போயிடக்கூடாது, இது நல்லபடியாக முடியணுமே அப்படின்னு நினச்சி கொடுக்கணும். பியா தேயம். சம்விதா தேயம். சரி, எனக்கு செல்வ பூர்த்தி அனுசரித்து என்கிட்ட நிறைய இருக்குங்கிறதுக்காக அவனுடைய ப்ராஜெக்டினுடைய மொத்த செலவே 3 கோடி, என்னுடைய என்கிட்ட லட்சம் கோடி இருக்குன்னு சொல்லி நான் வந்து 10 கோடியை கொடுக்கறது அங்கே வந்து முட்டாள்தனம். அவன் 3ன்னு சொன்னால் நீ வந்து அந்த 3க்குள்ளே நீ எவ்வளோ கொடுக்கணுமோ கொடு, முழுசுனாலும் கொடு. அப்போ பெறுகிறவனுடைய சூழலையும் அனுசரித்து கொடு. இப்படியெல்லாம் மகிழ்ச்சியோடு பயன்படுவதையும் கொடுப்பது தானம். தானம்னாலே கொடுத்தல். தர்மம் அப்படின்னா தர்ம அப்படிங்கிற சொல் தமிழில் அறம்னு வழங்கப்படும். அறம்ல வந்து அந்த ஆ வந்து இது சேர்ந்து தான் ஆயிடுது சம்ஸ்கிருதத்தில். தரம் பேச்சு வழக்கிலலாம் அவங்க வந்து தர்மன்னு சொல்ல தெரியாது. ஹிந்திலலாம் தரம், தரம்பால், தரம்பால்னா தர்மபாலர், அவர் பேர் தர்மபாலக. அதை வந்து ஹிந்தியில் தரம்பால், தரம்னா தர்ம, அறத்தை தான் தரம்ங்கிறாங்க, தரம் தான் தர்மன்னு சம்ஸ்கிருதத்தில் ஆயிடுது. அப்போது அறம் செய்தல் அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் ஒரு முயற்சி எடுத்து சில செயல்கள், ஏதோ இப்படி ரூபாய் கொடுத்து அதோட என் கடமை ஓஞ்சி போச்சுன்னு சொல்லிடாமல் சில சூழல்களையே நம்ம உருவாக்கி கொடுத்து செய்ய வேண்டியிருக்கும். கொஞ்சம் தொடர்ந்து கூட சில சமயம் செய்யலாம். அப்படிப்பட்டதை அறம் செய்தல்னு சொல்கிறோம். அறம் செய்தலில் வந்து அந்த செய்கிறவர்கள் சந்தோஷமாக செய்யணும். அவங்கள்ட்ட அதற்கான பொருள் வசதி மற்ற வசதிகள் இருக்குது. பெறுகிறவர்களுக்கு தேவை இருக்குது, அந்த தேவையை பூர்த்தி பண்ணணும். இது எதை காட்டுகிறது அப்படின்னா சமுதாய அக்கறை நமக்கு இருக்கணும். நான் சம்பாதிச்சு நான் நல்லா சாப்பிட்டு நல்ல துணிமணியை கட்டி நான் நிம்மதியாக தூங்கினா போதாது. இந்த சாப்பாடும் இருக்கிற இடமும் துணிமணியும் யாருக்கு கிடைக்க முடியாதோ அவர்களுக்கு கிடைப்பதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட உணர்வோடு நாம் செய்யணும். அப்படி செய்ய வேண்டிய அறச்செயல்கள் 32ன்னு சொல்லியிருக்காங்க நம்முடைய தமிழ் இலக்கியங்களில். அந்த 32 அறங்களில் தானமும் சில சமயம் வருது. ஆனால் அந்த என்னென்னு பார்த்தா எப்படி அறச்செயல் வெறும் பொருளை கொடுப்பது மட்டுமல்ல என்பது நமக்கு விளங்கும். இப்போது 32 அறச்செயல்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இதில் பல இது இது இப்படி தான் அப்படின்னு தெரியாமலே நாம் செய்யணும்னு இன்றைக்கும் பல பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நம்ம ஹிந்து சமுதாயத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும், பிறத்தியாருடைய நலனுக்கு உழைக்க வேண்டியதும் என் கடமை என்கிற உணர்வை படிஞ்சு போயிருக்கு. ஏன்னா ஒரு தவறான எண்ணம் வந்து இப்போ அநாத குழந்தைகள் வளர்க்குறாங்க, ஒரு அநாதை இல்லம்னாலே ஏதோ சில வேற்று மதத்தவர்கள் தான் அதெல்லாம் நடத்துகிற மாதிரி ஒரு நம்மளே நம்மளை அப்படி குறைச்சி நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை, காலங்காலமாகவே சங்க காலத்திலேருந்து இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்மளுக்கு இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் அடுத்தவங்க வந்து அவங்க தான் செய்யணுங்கிறது கிடையாது. நம்முடைய ஹிந்து சமுதாயத்திலேயே இயல்பாகவே இந்த அறம் செய்ய விரும்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, அறஞ்செய்தல் இருக்குது. சரி, என்னென்ன அறங்கள்னு பார்ப்போம். 32 வகை அறங்கள். 1, ஆத்துலர் சாலை அமைத்தல். ஆத்துலர் சாலைன்னா ஆத்துலர்னு துன்பப்படுகிறவர்கள், அதாவது தரித்திரர் அப்படிங்கிறாங்க. உணவின்றி வறுமையில் வாடும் வறியவர்கள் பசியாறும்படி அன்னச்சத்திரம் அமைத்தல். முதல்ல எடுத்த உடனே என்ன சொல்ல, வயிறு நிறைய சோறு போடு. அது ஒரு நாள் கதையாயிடாமல் இப்போ பௌர்ணமிக்கு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க, அதை அப்படியே கொட்டி கிட்டி கிடக்கு, அது முடிஞ்சு விடுது. அப்படி இல்லை, தினந்தோறும் இங்கே சாப்பாடு கிடைக்கும், வேணால் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு ஏற்பாடு இருக்கணும். ஏன்னா சில சமயங்களில் யாத்ரிகர்கள்லாம் வருவாங்க, அவங்க வந்து பணமெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க, அந்த காலத்தில் நடந்தே போகணும். அதுக்கு நம்ம ராமேஸ்வரத்தில் நம்ம ராமகிருஷ்ண தப்போவனத்தினுடைய கிளையாக அமர்ந்திருக்கக்கூடிய ராமகிருஷ்ண மட்டத்தில் வந்து அது நமக்கு தப்போவனத்துக்கு சுவாமிகிட்ட அதை கொடுத்தவங்க வந்து ஒரு இந்த மாதிரி அன்னச்சத்திரம் கட்டி வச்சுருந்துருக்காங்க. அதில் எப்படி கட்டியிருக்காங்கன்னா, ராமேஸ்வரம், அதுக்கு முன்னாடி திருப்புல்லாணி, தேவிப்பட்டினம், இப்படி ஒரு நிறைய இடங்கள் மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் வர்ற வழியில் ஆங்காங்கே ஆங்காங்கே இந்த மாதிரி அன்னச்சத்திரம் கட்டி வரக்கூடிய யாத்ரிகர்கள், அதில் குறிப்பாக அந்தணர்கள், அவர்கள் சாப்பிட்றதுக்கு இந்த தர்மசாலை அப்படின்னு கட்டி வச்சுட்டாங்க. அவங்க வந்து மதுரையிலேருந்து வர்ற வழியில் இந்த ஒவ்வொரு இதுலேயும் தங்கி தங்கி சாப்பிட்டு ஓய்வு எடுத்துகிட்டு நடந்து அடுத்ததுக்கு போயிட்டு இப்படியே போயிடலாம் ராமேஸ்வரம் வரையிலும். அப்படி ஏழைகளும் இந்த மாதிரி தேவையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பசியாற்றக்கூடிய அன்னச்சத்திரங்கள் அமைத்தல் முதல் தர்மம், அறச்செயல். அப்புறம் ஓதுவார்க்கு உணவு, நன்னெறி போதிப்பவர்கள், வேதம் ஓதுபவர்கள், தமிழ் மறையாகிய பன்னிரு திருமுறைகள், திவ்ய பிரபந்தம் இவற்றையெல்லாம் ஓதக்கூடியவர்கள், கோயிலில் இதெல்லாம் சொல்கிறதுக்காக இருக்காங்களே, இவர்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறது ஒரு புண்ணிய செயல். ஓதுவார்க்கு உணவளித்தல். அறு சமயத்தவர்க்கு உணவளித்தல். அது என்ன? சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம் என்று ஹிந்து மதத்தினுடைய 6 பிரிவுகள், சனாதன தர்மத்தினுடைய 6 பிரிவுகள். இந்த 6 பிரிவுகளையும் அந்தந்த அனுஷ்டானங்களுக்கு ஏற்ப கடைப்பிடித்து பிறருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சமய ஆச்சாரியர்களுக்கு உணவளித்தல் ஒரு பெரிய தர்மம். சன்னியாசிகள் அல்லது இல்லறத்திலிருந்து கொண்டு கூட ஆன்மீக சேவை செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கு சாப்பாடு போடணும். அரு சமயத்தவர்க்கு உணவளித்தல். பசுவுக்கு வாயுரை, பசுவுக்கு ஒரு பிடி புல்லு கொடுங்க, இல்லை இந்த அதனது அகத்திக்கீரை கட்டு கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப புண்ணிய செயல்கள். சிறைச்சோறு, சிறைச்சோறுன்னு சிறையில் வந்து அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் நல்லா போடுவாங்க, இப்படி இப்படிலாம் இருக்கணும்னு அதுக்கு விதிகள்லாம் கூட வகுத்து வச்சுருக்காங்க. ஆனால் அதை வந்து அதுபடியே நல்ல சுவையாகவும் சந்தோஷமாகலாம் போட மாட்டாங்க. ஏதோ கடனை கழிச்சிடுவாங்க, அது பாட்டுக்கு நடக்கும், சாப்பாடு கிடைக்கும். களிதின்னு அப்படிம்பாங்க, களிதுங்கிறதுன்னு ஜெயிலுக்கு போகிறது. அப்படி ஏதோ ஒன்று கொடுத்துருவாங்க. அதுலேயும் ஒரு அந்நிய மக்கள் நம்மளை ஆண்டு கொண்டு இருந்தால் நல்லாவா போடுமா? ரொம்ப கொடுமைப்படுத்துகிற மாதிரி தான் போடுவாங்க. அவர் ராமதாசரை ஜெயிலில் அடைச்ச போது அந்த ராஜா எப்படி சாப்பாடு போட்டானா, பாதுஷா, ஒரு கப் சாதம்னா ஒரு கப் உப்பு கலந்து வச்சு சாப்பிடுன்றவாங்க. என்னத்தை சாப்பிட்றது? அப்படியெல்லாம் கொடுமைப்படுத்திருக்காங்க. சாப்பாடு கொடுக்குறேன்னு பேரில் அதுவே ஒரு தண்டனையாக இருக்கிற மாதிரியெல்லாம் சாப்பாடு கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் இந்த காலத்தில் பண்ணலை. சிறை கைதிகளுக்கு ஓரளவுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்கன்னா கூட அதில் ஒரு அன்போ ஒரு கவனிப்போ இருக்காது, ஒரு கடனை கழிச்சிருவாங்க. அதனால் சிறைச்சாலைக்கு போய் உணவை கொடுக்கணும். அதை அன்பும் கனிவும் கலந்து கொடுக்கணும். எளிய உணவுனாலும் சரி கொடுத்துட்டு அவங்கள்ட்ட நாலு நல்ல வார்த்தை பேசிட்டு வரணும். அது ஒரு புண்ணிய செயல். சிறைச்சோறு அதுக்கு பேர். ஐயமிடுதல் இதெல்லாம் இல்லாமல் சாதாரண பிச்சைக்காரனுக்கு யாச்சகம் பண்ணி கொண்டு வருபவனுக்கு எனக்கு குடுமான்னு கேட்குறவனுக்கு சாப்பாடோ ரூபாயோ ஏதோ கொடுக்கறது. நடை தின்பண்டம், இது ஒரு இது. அதாவது இப்போ நம்ம வந்து கிரிவலம் போகிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போல்லாம் எல்லாம் சேல்ஸ் தான், கமர்ஷியல். இப்போ நான் வந்து சாப்பாட்டுக்காக ஒரு சின்ன மூட்டை மாதிரி துணியில் கட்டி பொரியை வச்சுக்கிட்டு போகிறேன்னு வச்சுக்கோ. எதுக்கு நீ வர, அல்லது கூட நீ வர, அப்போ உனக்கு ஒரு பிடி கொடுக்கணும். கூப்பிட்டு கூட கொடுக்கணுமா. கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம சாப்பிட்றத யார் பார்ப்பாங்களோ அவங்களுக்கு கொடுக்காம நம்ம பார்க்க வச்சு திங்கக்கூடாது, அவங்கள கூப்பிட்டு கொடுக்கணுமா. அல்லது வயலில் வந்து சில அறுவடை விளை பொருட்களை அப்போவே சாப்பிடலாம், நெல்லை சாப்பிட முடியாது. வேறு சில கதிர்கள்லாம் கொறித்து தும்பாங்க, நிலக்கடலை அந்த மாதிரி ஏதோ சாப்பிடக்கூடியது அங்கே அறுவடை பண்ணாங்கன்னா அதை கூப்பிட்டு கொடுக்கணுமா. அப்போ சாலையில் யார் போயிட்டு கூப்பிட்டு கொஞ்சம் வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்கணுமா. அப்போ இது என்னுடையது, இது எனக்கு மட்டும்தான் வேண்டியதுங்கிற எண்ணமே இல்லாமல் இருந்திருக்கு இருக்கணும். நாம் இந்த அறச்செயல்களை கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க இது என்னுடையதுங்கிற எண்ணம் போயிடும். இந்த மமக்காரம் ஒழிதல்ங்கிறது ரொம்ப பெரிய ஆன்மீக முன்னேற்றம். என்ன ஜடாபாரம் தாடியெல்லாம் வைத்துக்கொண்டு காவி கட்டி கொண்டு கண்ணை மூடி உட்காந்தாதான் ஆன்மீகம் இல்லை. இதெல்லாம் தைரியமாக சந்தோஷமாக செய்ய முடிஞ்சாலே அந்த ஆள் வந்து ஆன்மீகத்தில் முன்னேறிட்டாருன்னு அர்த்தம். அப்போ நடை தின்பண்டம், வழிப்போக்கர்களுக்கு தின்பண்டம் கொடுத்தல், அதை கூப்பிட்டு கொடுக்கணுமா.
அப்புறம் மகச்சோறு. மகச்சோறுன்னு திக்கற்ற சிறு குழந்தைகளுக்கு, அனாதை குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது. இதுவும் ஒரு பக்கம் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணிட்டான்னா அந்த குழந்தைகளுக்கு, மூத்த தாரத்து குழந்தைக்கு இந்த ரெண்டாம் தாரமாக வந்தால் சோறு போட மாட்டான். அது பல இடங்கள்ல அநியாயம் நடக்குது. அதுவும் இருக்குது இந்த சமுதாயத்தில். ஆனால் இவங்க எப்படி சொல்கிறாங்க, யாரோ பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் அனாதையாக இருந்தால் நீ சோறு போடு, அனாதையாக தெரிய குழந்தைய கூப்பிட்டு சாப்பாடு போடு. மகச்சோறு. மகப்பெருவித்தல், பிரசவம் பார்க்குறது. ஏழையாக இருக்கிறவங்களுக்கு பிரசவ சமயத்தில் அந்த தாய்க்கு வேண்டிய உதவிகள் செய்தல். மக வளர்த்தல், அனாதை குழந்தைகளை தத்தெடுத்து கொண்டு வளர்ப்பது. மகப்பால், இது என்ன அப்படின்னா, ஒரு தாய்க்கு குழந்தை பிறந்திருக்கு, அவர் உயிரோடு தான் இருக்காவ, ஆனால் ரொம்ப ஏழை, அவளுக்கு சாப்பாடே இல்லை. அப்போ அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு அவள் உடம்புல சத்து இல்லை, பால் வற்றி போயிருக்கு. அப்படி இருக்கிற குழந்தைய எடுத்து இன்னொரு தாய் அவள் பால் ஊட்டணுமா, அது மகப்பால் கொடுத்தலாம். ஏழை தாயின் கை குழந்தைக்கு தன் முலைப்பாலை ஊட்டுவது. அறவை பிணம் சுடுதல், அநாத பிணத்தை எரிக்கிறது ஒரு புண்ணிய காரியம், தகனம் பண்ணுவது. அழிந்தோரை நிறுத்துதல், இயற்கை சீற்றங்கள், புயல், பூகம்பம், இந்த மாதிரி இயற்கை பெருமழை, வெள்ளம், இதிலெல்லாம் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு, அனாதை ஆகிவிட்டவர்களுக்கு, ஆதரவற்று போனவர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு தேவையான உதவியை செய்வது ஒரு பெரிய அறச்செயல். இப்போ இதில் எத்தனை இது நம்ம இதில் நடந்துட்டுருக்கு இன்னுங்கிறது பாருங்கள். சில இதுகள் தான் இப்போ விட்டு போயிருக்கு, இன்னும் இருக்குது. அப்புறம் வண்ணார் நாவிதர் அவர்களை போஷித்தல், அதை ஒரு பாயிண்ட்டாக சொல்கிறாங்க. அவங்களுக்கு கொடுக்கறது நமக்கு ஒரு புண்ணியம். அப்போ அவங்க கூலி குறைக்கக்கூடாது, முடிஞ்சால் கூட கொடுக்கணும். வதுவை, வதுவைன்னா மணப்பெண் அர்த்தம், வதுவைன்னா மணப்பெண். அப்போ ஒரு ஏழை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, தாலி, தாலிக்கு தங்கம்னு அரசாங்கமே அதை ஒரு இதாக கொடுக்குறது. தாலி செஞ்சு கொடுக்கறது, கூரை புடவை வாங்கி கொடுக்கறது, மாலைகள் வாங்கி கொடுக்கறது, இது ஒரு புண்ணிய காரியம். அப்புறம் பூணூல், பூணூல் அணியக்கூடியவர்களுக்கு பூணூல் அந்த நூல் தயாரித்து கொடுக்கறது, அது ஒரு பெரிய புண்ணிய காரியம்னு வச்சுருக்காங்க. அதாவது எப்போ பார்த்தாலும் சாப்பாடு அப்படியே உடம்புக்கு மட்டும் இல்லை, ஆன்மீகத்துக்கும் என்ன ஆன்மீக வாழ்க்கை வாழ்வதற்கான உதவிகள் செய்வதையும் இந்த அறச்செயலில் இணைச்சிட்டே வந்திருக்காங்க. பூணூல் கொடுக்கறது ஒரு பெரிய தர்ம செயல்னு சொல்லியிருக்காங்க. இது புதுசாக இருக்குது இல்லை? ஆனால் பூணூலில் வந்து எவ்வளவு செலவாயிட போகிறது? நம்ம அன்னையாருடைய அம்மா வந்து பூணூல் தயாரித்து கொடுத்து அதை விற்று அது ஒரு வருவாய் வழியாக வச்சுருந்துருக்காங்க. பாவம், எவ்வளோ வந்துட போகிறது, அதுக்கு சொல்கிறேன். அவங்களுடைய எதிர்பார்ப்புகளும் ரொம்ப இல்லை. பூணூல் கொடுக்கறது, நோய் மருந்து. ஒருத்தனுக்கு நோய் வந்துருச்சு, வைத்தியம் பார்க்குறதுக்கு பணம் இல்லை, மருந்து வாங்கி சாப்பிட முடியல, அப்போ அந்த மருந்து வாங்கி கொடுக்கறது ஒரு பெரிய புண்ணிய செயல். கண்ணாடி, கண்ணுக்கு போடுற கண்ணாடி இல்லை, மூக்கு கண்ணாடி இல்லை, முகம் பார்க்குற கண்ணாடி. முகம் பார்க்குற கண்ணாடியை கொடுக்கறது ஒரு நல்ல தானமாக. அதனால் நவராத்திரி போது பெண்களுக்கு கொடுக்கும்போது இந்த ரவிக்கை துணின்னு சட்டை துணி, ஒரு சின்ன கண்ணாடி, வளையல், குங்குமம், மஞ்சக்கிழங்கு இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அப்படி கண்ணாடியை கொடுக்கறது ஒரு இதான். அது எதுக்குன்னா கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்து சரி செய்து கொண்டு அப்புறம் தன்னம்பிக்கையோடு இவன் காரியத்தில் இறங்கும்போது அவன் நல்லா இருப்பான். அதனால் கண்ணாடியை கொடுக்கறது ஒரு புண்ணிய செயலாம். அப்புறம் நாள் ஓலை, இது ஒரு அவங்களுடைய சிந்தனை பாருங்கள். அதாவது சில விஷயங்கள் அன்றன்றைக்கே தெரிந்து கொண்டு விடணும். அதை காலம் தவறி லேட்டாக சொன்னோம்னா பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட விஷயங்களை அன்றைக்கே தெரிவிப்பது ஒரு புண்ணிய செயலாம். இப்போ இன்றைக்கி வந்து கரண்ட்டு வராது அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல, பக்கத்து வீட்டில் தெரிஞ்சிருச்சு, அவங்க உடனே எனக்கும் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோ, இது ஒரு புண்ணிய செயலாம். நாள் ஓலை, அன்றே தெரிய வேண்டிய செய்தியை உரியவர்களுக்கு தெரிவித்து விடுதல், உரிய காலத்தில் தெரிவித்து விடுதல். கண் மருந்து, கண்ணுக்கு மருந்து கொடுப்பது, நோய் தீர்க்கிற மாதிரி கண்ணுக்கு மருந்து கொடுக்கறது. தலைக்கு எண்ணெய், தலைக்கு எண்ணெய்னா சனி நீராடுன்னு வாரம் ஒரு தரமாவது நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அது தலைக்கு எண்ணெய் வச்சுக்கணும், உடம்பு முழுக்க எண்ணெய் தேய்ச்சி ஊற விட்டு குளித்தா அந்த உடம்புல உள்ள உஷ்ணம் எல்லாம் போயிடும் அப்படின்னு வச்சுருக்காங்க. இது ரொம்ப ஒரு மருத்துவ ரீதியில் ரொம்ப சரியான விஷயம். ஆனால் அது வந்து எண்ணெயை தடவினா அது பிசு பிசுன்னு இருக்கும். அதை போக்குறதுக்கு அந்த சீயக்காய் அரைப்பு அதெல்லாம் போட்டுக்கணும். அதெல்லாம் ஒரு கொஞ்சம் தொந்தரவு பிடிச்ச வேலை மாதிரி இருக்கும் இந்த காலத்து ஜனங்களுக்கு. அது விடுங்க, வாரம் ஒரு தரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது மட்டும் இல்லை, தினப்படியே தலைக்கு எண்ணெயே வைக்க மாட்டேங்கிறாங்க. தேங்காய் எண்ணெயே இப்போ வைக்கிறது கிடையாது. அப்போ தலைக்கு எண்ணெய் கொடுக்கறது ஒரு பெரிய தர்ம காரியம். கன்னிகாதானம், ஏழை பெண்களுக்கு விவாகத்துக்கு உதவி செய்கிறது, அது கன்னிகாதானம். கல்யாணம் செஞ்சு வைக்கிறது. முதல்ல வதுவைங்கிறது அந்த வசதி இருக்கிறவங்களுக்கு கூட நம்ம வாங்கி கொடுத்தாலும் அது புண்ணிய காரியம். இது கன்னிகாதானம்ங்கிறது ஏழை பெண்களுக்கு கல்யாணத்துக்கு எல்லா செலவையும் ஏற்றுக்கொள்வது. அட்டூன், அட்டூன் அப்படின்னா அடுதல்னா சமைத்தல், அடிசில்னா சமைக்கப்பட்ட உணவு சாதம், அட்டூன்னா உணவு சமைத்து கொடுப்பது. இது என்ன சமைத்து கொடுப்பது அப்படின்னா நான் ஊகிக்கிறேன், சில சூழல்களில் நம்மளால் சமைக்க முடியாது. இப்போது வீட்டில் யாராவது ஒருத்தர் தவறி போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த அந்த வீட்டு சொந்தக்காரர்களே அன்றைக்கி சமைக்க முடியாது, அவங்க அதிலே கவலையில் இருப்பாங்க பாவம். அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து அவங்க வீட்டிலேயே சமைச்சு கொடுக்கலாம், அல்லது அங்கேயே சமைக்கிறது அதை செஞ்சுருவாங்க. அப்படி உணவு சமைத்து கொடுப்பது ஒரு உதவி. ஏன்னா இது ரொம்ப அவசியமானது இல்லை. என்ன அன்பில் கரைஞ்சி அழுதுட்டு கிடந்தாலும் பசின்னு ஒன்று இருக்கும். அடுத்தது இது பாரு, அதை இவர்களுடைய அதாவது அறம்ங்கிறது வந்து இந்த உடல் தேவை மட்டுமில்லை, ஆன்மீக முன்னேற்றத்துக்கான விஷயங்கள்ங்கிறதுக்கு இன்னொன்று பிறர் அறம் காத்தல். பிறர் அறம் காத்தல்னு என்ன அப்படின்னா, முதல்ல தன்னறம்னு ஒன்று இருக்குது, ஸ்வதர்மம், அவரவர் செய்ய வேண்டிய கடமை. அதை வந்து மிந்தி பிறப்பு ஜாதியை வச்சு சொன்னாங்க, இன்னென்ன ஜாதிக்கு இன்னென்ன வேலை, நாங்கள் அந்த வேலையை செஞ்சிடணும். அவரவர் செய்தாதான் அந்த சமுதாயம் நல்லாயிருக்கும். எல்லாருடைய வேலையும் பங்களிப்பையும் சரியாக செய்யணும். அப்படி செய்யும் பொழுது ஒருத்தனுக்கு தன்னுடைய ஸ்வதர்மத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு முடியலை ஏதோ ஒரு காரணத்தினால, அப்போ தன்னுடைய கடமை செய்வதற்கு அவனுக்கு வேண்டிய உதவியை செய்வது ஒரு புண்ணிய காரியம். உதாரணமாக இந்த கதையில் வந்து மகனே செய்கிறான்னு வச்சுக்கோ. ஒருத்தன் வந்து இந்த டமார் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு தோல் கருவியில் வச்சு டம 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 டமான்னு அடித்து அரசன் சொல்லி விட்டுருக்கிற செய்தியை எல்லாருக்கும் இதனால் எல்லாருக்கும் தெரிவிப்பது என்னவென்றால் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணுமோ சொல்கிறது அந்த வேலை அவனுக்கு. அதில் குறிப்பாக ராத்திரியில் 4 ஜாமங்கள்லேயும் அவன் அப்படியே ஊர்காவல் மாதிரி வந்துக்கிட்டே டவரம் அடிச்சுட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே வந்துட்டுருப்பான். இவன் அந்த அப்பாக்காரனுக்கு உடம்புக்கு முடியாமல் போயிடுது, டமாரம் அடிக்க முடியல. தன் மகன்கிட்ட நீ இன்னைக்கு போய் டமாரம் அடிச்சுட்டு வான்றான். அவன் என்ன செய்கிறான், டமாரம் அடிக்கிறான். அடிக்கும்போது என்ன சொல்கிறான், ஒரு யாமம் கழிந்து விட்டது, வாழ்க்கையில் நேரம் போகிறது, கடவுளை பற்றி நினைக்காமல் என்ன உறங்குகிறீர்கள், டம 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 டம. அப்புறம் ரெண்டாவது யாமம் வந்தது, அப்போ இந்த மாதிரி இப்படி அவன் ஒன்றொன்று வைராகியத்துக்கேற்ற விஷயங்களாக சொல்கிறான். டிகு டிகு டிகுன்னு அடிக்கிறான். அதான் வைராகியம் டிண்டிமம். இப்போ அப்பாவோட கடமையை அவருக்கு செய்ய முடியல, ஸ்வதர்மத்தை பிள்ளைகிட்ட கொடுத்து நீ செய்யுங்கிறார். அது செய்யணும்ப்பா, உனக்கு வேலை இல்லை, நான் இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன், நான் வந்து ஐஏஎஸ்க்கு படிச்சுட்ருக்கேன் அப்படிங்காமல் அப்பாவோட கடமையை செய்வதற்கு உதவுது. இது அப்பாவை இல்லை வெளியாளாக இருந்தாலும் இன்னொருத்தர் யாராவது உதவினாலும் அது ரொம்ப பெரிய தர்மம். புள்ள கட்டாயம் செய்யணும், இன்னொருத்தராக இருந்தால் ரொம்ப பெரிய விஷயம் அது. அடுத்தவர்களுடைய அந்த தர்மத்தை கடைப்பிடிப்பதற்கு உதவுதல்ங்கிற அந்த மனப்பான்மையை பார். அப்புறம் தண்ணீர் பந்தல், அது நமக்கு தெரியும், இன்றைக்கும் செய்கிறோம். தண்ணீர் பந்தல் வைத்தல். மடம், ஆன்மீக ஸ்தாபனங்கள் நிறுவுதல். சமய ஆச்சாரியர்களும் ஆன்மீகத்தை கடைப்பிடிக்க விரும்புகிறவர்கள், எளிய வாழ்க்கை வாழுகிறவர்கள், இவர்கள் இருந்து என்ன உணவு உண்டு தம்மை பேணிக்கொண்டு இந்த சமய பணிகளை ஆற்றுவதற்கு வசதியாக மடம் அமைத்து கொடுத்தல், அது ஒரு பெரிய. அப்போ நம்மளுக்கெல்லாம் டொனேஷன் கொடுக்கறத நம்ம சொல்லணும். இப்படி 32 அறங்களில் இது ஒன்றுன்னு அன்றைக்கே சொல்லியிருக்கு. ஆசிரமங்களுக்கு நீங்கள் செய்கிற உதவி ஒரு பெரிய புண்ணிய காரியம் அப்படின்னு. அப்புறம் தடம், மடம், தடம். அது என்ன தடம்? போகிற வழியில், தடம்னா வழி, சாலை, ரெண்டு பக்கமும் நிழல் தரக்கூடிய மரங்களையும் வச்சு குடிக்கிறதுக்கு தண்ணி வசதியும் ஆங்காங்கே கிடைக்கிற மாதிரி பண்ணி செய்யக்கூடியது தடம் அமைத்தல். கான காடு அல்லது சோலை, பெரிய காடு இல்லை, பூஞ்சோலை, பார்க் அப்படிங்கிறோம்ல, அந்த பார்க்கை அமைத்து வழிப்போக்கர்கள் வந்து கொஞ்சம் உட்காந்து ஓய்வெடுத்து தண்ணி குடிச்சிட்டு போயிடணும், அங்கேயே தங்கக்கூடாது. ஆனால் அவங்களுக்கு வேண்டிய அந்த வசதிகள், அது மாதிரி இப்போ என்ன பப்ளிக் கன்வீனியன்ஸ், பொது கழிப்பறைகள் அதெல்லாம் கட்டி ஒரு பக்கம் அது இருக்கணும், இந்த பக்கம் தண்ணி இருக்கணும், இந்த பக்கம் நல்ல செடிகள் நிழல் இருக்கணும், அப்படி அமைச்சு வைக்கிறது அது ஒரு புண்ணிய செயல். அப்புறம் ஆவுரிஞ்சு நடுத்தறி. ஆவுரிஞ்சு நடுத்தறினா பசு அதுக்கு வந்து முதுகெல்லாம் அரிக்கும். அப்போ நமக்கு கை இருக்குது, நம்ம கையை கொண்டு நம்ம முதுகை சொரிஞ்சிக்க முடியாது, நமக்கே அப்படி கஷ்டமாக இருக்குது. அப்போ கையே இல்லாத ஆடு மாடுகளுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அரிக்கும்போது, அல்லது ஈ கொசுலாம் கடிக்கும்போது. அப்போ அதுக்கு என்ன செய்யணுமா, அது எப்படி நடந்து போகக்கூடிய வழியில், அதாவது மேய்ச்சல் நிலத்துக்கு போகும், அந்த மாதிரி போகும் வர ஊர்லேருந்து மேய்ச்சல் நிலம்னு தனியாக இருக்குமா. ஒரு ஊருக்கு வந்து இவ்வளவு வயக்காடு இருக்குன்னா, அப்போ 100 ஏக்கர் வச்சுக்கோ, அப்போனா அதில் பாதி வந்து பசு மேய்ச்சலுக்குள்ளே நிலமாக விட்டணுமா. அந்த காலத்தில் அப்படி வச்சுருந்தாங்களாம். அவ்வளவு நிலம் வசதியாக இருந்திருக்கு, மக்கள் தொகை குறைய இருந்திருக்கு. இன்றைக்கி அப்படியெல்லாம் மேய்ச்சல் நிலம் இருக்கிறது கிடையாது, சரியான மாட்டுக்கொட்டிலே இல்லை, அது பாட்டுக்கு ரோட்டில் திரியுது இன்றைக்கி. அதெல்லாம் தப்பு. அப்போது இந்த மேய்ச்சல் நிலத்துலேருந்து வீடு திரும்பும்போது இதுக்கு சொரிஞ்சிக்கிறதுக்கு ஆங்காங்கே ஒரு கல் மட்டும் நடணுமா. 2 கல்லை கொஞ்சம் தள்ளி தள்ளி நட்டு மேலே இன்னொரு கல்லை வச்சுட்டா வழியில் ஏதாவது பாரம் சுமந்துட்டு போகிறவங்க அதை இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாரிட்டு திருப்பி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது உயரமாக இருக்கும். இது ஆவுரிஞ்சு கல்லுங்கிறது ஒரே தூண் மாதிரி கல் தூண் நட்டு அதில் இந்த மாடு சொரிஞ்சிக்கிட்டு போயிடும். அது ஆ உறிஞ்சு நடுத்தறி. அப்புறம் ஏறு விடுதல். பசுவை உரிய பருவத்தில் காளைக்கு விடுறது அது ஒரு புண்ணிய செயலாம். அதை வந்து டிலே பண்ணக்கூடாதான், உரிய காலத்தில் விடுவது ஒரு புண்ணிய செயல். அப்புறம் விலை கொடுத்து கொல்லுயிர் மீட்டல். விலை கொடுத்து கொல்லுயிர் மீட்டல்னா என்ன? ஒருத்தன் வந்து இந்த ஆடு மாடுகள் இதெல்லாம் கோழி பறவைகள் இதெல்லாம் அந்த மாம்சத்துக்காக கொல்றதுக்கு பிடிச்சிட்டு போகிறான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? உனக்கு ரூபா தானே வேணும், நீ அதை கொல்லாத, அதை என்கிட்ட கொடு, நான் உனக்கு காசு கொடுத்துறேன்னு சொல்லி அவன்கிட்ட ரூபாய் கொடுத்து அதை வாங்கிக்கணும். வாங்கிட்டு இப்போ பறவைகளாக இருந்தால் அதை பறக்க விட்டுறணும். என்ன ஆடு மாடாக இருந்தால் நம்மளே அதை பராமரிக்கணும். சாகிற வரைக்கும் அது பால் கொடுக்காட்டாலும் சாகிற வரைக்கும் பராமரித்தா பசுவினுடைய கோமூத்திரமும் கோமயமும் சாணி மூத்திரமே ரொம்ப உரமாக இருக்கிறதுனால அது ஒரு வருமானத்துக்குரிய விஷயந்தான். பால் கொடுக்கலையே இதனால் நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னு நினச்சி பசுவை கொல்ல வேண்டாம். அப்போது விலை கொடுத்து கொல்லுயிர் மீட்டல்ங்கிறது ஒரு பெரிய அறம். புத்தர் வந்து என்ன பண்ணாராம், யாகத்தில் கொல்லுவதற்காக அழைத்து செல்லப்பட்ட ஆட்டு மந்தையை பார்த்து அதை நிறுத்தி, உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு உயிர் பலி கொடுக்கணும், என்னையை பலி கொடுத்துருங்க, இதை விட்டுருங்க அப்படின்னு கேட்டார். கொல்லுயிரை மீட்டார் தன்னுயிரை கொடுத்து. அப்புறம் அவங்க மனம் திருந்தி வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோ. அப்படி என்னென்ன வகையிலெல்லாம் பிற மனிதர்கள் மட்டுமல்ல பிற உயிர்களுக்கும் உதவி செய்ய முடியுமோ அதெல்லாம் இந்த அறம்னு வச்சுருக்காங்க. முதலியவைங்கிறாங்க. 32 மட்டும் இல்லை, இது மாதிரி இன்னும் ஏதாவது இருக்கலாம் சூழலுக்கு ஏற்ப, அதெல்லாம் செய்ய. அதனால் நிவேதிதை சொல்கிறா, இங்கே நான் பார்க்குற ஹிந்து சமுதாயத்தினுடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இப்போ நம்ம மேல்நாட்டில் தன்னுடைய மேல்நாட்டை குறித்த சொல்ல நம்ம பக்கங்கள்லாம் நம்ம என்ன செய்கிறோம், ஏழை ஆசிரமம் அப்படின்னு ஒன்று வைக்கிறோம். எல்லா ஏழைகளையும் கொண்டு வைக்கிறோம். அவங்க ஒரு வருத்தத்திலேயே இருப்பாங்க. என்ன தான் நம்ம செஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு திருப்தி இல்லை, ஏன்னா நம்ம அன்பு கொடுக்க மாட்டேங்கிறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏழைகளை அவரவர் வீட்டிலேயே வளர்க்குறாங்க. மொத்தமாக சமுதாயம் முழுசுக்கும் சேர்ந்து ஒரு அனாதை ஆசிரமம் அப்படின்னு வைக்காமல் எல்லார் வீட்லேயும் யாராவது ஒரு ஏழை உறவினருங்கிற பேரில் வந்து பராமரிக்கப்படுகிறார்கள். அவங்க உண்மையான உறவினர்களாக கூட இருக்க மாட்டாங்க. அத்தை அத்தை இந்த குழந்தைகள்லாம் பாட்டி பாட்டிங்கும் இந்த பெரியவங்க அத்தை அம்மா அப்படியெல்லாம் கூப்பிட்டுப்பாங்க. ஆனால் உண்மையான சொந்தம் இல்லை. ஆனால் சொந்த ஊரில் இருக்கிற ஒரு ஏழை திக்கற்றவர், வா நம்ம வச்சுக்கிறேன் அப்படின்னு எல்லா வீட்லேயும் யாராவது ஒரு வயசான பாட்டி உட்காந்துருப்பா. அவளுக்கு சாகிற வரைக்கும் இவங்க நல்லா சாப்பாடு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த திட்டம் அருமையான திட்டம். நீ முதியோர் இல்லத்தில் அடைக்கிறதுல விட நேரடியாக அவளுக்கு வேணுங்கிற கவனம் கொடுக்குற அன்பும் கிடைக்கிறது, எல்லாருக்கும் நடுவில் இருக்கா, இது எவ்வளோ ஒரு நல்ல ஏற்பாடு அப்படின்னு அதை பாராட்டுறாங்க. ஆனால் இன்னைக்கு பெத்த தாயவே இல்லை முதியோர் இல்லத்துக்கு அனுப்புகிறாங்க. என்ன பண்ணுறது? அப்போது ஒரு மனிதாபிமானத்தை எப்படியெல்லாம் வளர்க்கணுமோ அதுக்கான வழிகளாக இந்த தான தர்மத்தை வச்சுருக்காங்க. அப்போ வாழ்க்கையில் நாம் தான தர்மங்கள் செய்யணும், தவறாமல் செய்யணும். இதுதான் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் உணர்த்தி இருப்பது. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய்.
ஜெய்.
ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத் மகாராஜ் கி.
ஜெய்.